உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்முடைய Capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து கனவா. கனவா வந்து ஒரு ரொம்ப சுவையான உணவு, எல்லாருக்கும் பிடிச்ச உணவு இல்லைங்களா? இந்த கனவா வந்து நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலு, பார் ஸ்டைலு அந்த மெத்தடில் நம்ம செய்ய போகிறோம் இன்றைக்கி. ரொம்ப ரொம்ப காரஞ்சாரமாக ரொம்ப சுவையாக இருக்கக்கூடியது, ரொம்ப உடம்புக்கு நல்லது கனவா. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இவ்வளவு ரெண்டு உடம்பு வச்சுட்டு பிச்சை எடுக்கிற உனக்கு வெக்கமா இல்ல?
வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். 3/4 கிலோ கனவா, 2 பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். பெரிய தக்காளி 2, அதையும் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். மிளகாய்த்தூள் 2 ஸ்பூனு, 1 ஸ்பூனு மல்லித்தூள், இது ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து வச்சுருக்கேன். மிளகுத்தூள் அரை ஸ்பூனு, சோம்பு 1/4 டீஸ்பூனு, 3 பச்சை மிளகாய், 10 பூண்டு பல் இடித்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூனு, ஒரு கைப்பிடி மல்லி இலை, ஒரு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. சட்டி சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம இந்த சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வருது. இந்த நேரத்தில் இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ இந்த கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் போட்டுக்கலாம். இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அடுத்தது நம்ம இந்த மிளகாத்தூளை கொட்டிக்கலாம். அது கூடவே இந்த தக்காளி இதையும் கொட்டிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை தக்காளிலாம் நல்லா வேகட்டும்.
இது நல்லா வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இது வந்து என்னோடய நண்பர் வந்து பாரில் வேலை செய்கிற ஒரு நண்பர், அவர்கிட்ட இந்த மெத்தடை கேட்டு நான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன். நல்லா காரஞ்சாரமாக மசாலாவோட ஒரு கனவா ஃப்ரை. அடுத்தது நம்ம இந்த பச்சை மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சம் மல்லி இலையும் போட்டுக்கலாம். நல்லா கலராக இந்த எண்ணெய்லாம் அப்படியே பிரிஞ்சு வருது. இந்த நேரத்தில் நாம் இந்த கனவாவை இதில் போட்டுக்கலாம். இந்த கனவாவை நல்லா மசாலா கூட கலந்து விட்ருக்கேன். இப்போ நமக்கு இந்த மசாலாவில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு தண்ணி ஊற்ற தேவையில்ல, இதுலேயே தண்ணி நிறையா ஊறும். அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிட வேண்டியதான். மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி விடாமையே இந்த அளவுக்கு தண்ணி ஊறி இருக்குது. எப்போதுமே கனவாவில் தண்ணி நிறையா ஊறும், நம்ம தண்ணி விட தேவையே இல்லை. நல்லா கிண்டி மறுபடியும் ஒரு மூடி போட்டுடலாம். மறுபடியும் நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இதை அப்படியே நம்ம கைவிடாமல் அப்படியே கிண்டிகிட்டே இருக்க வேண்டியதுதான். நல்லா இந்த மசாலாலாம் சுருண்டு வந்துகிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் இந்த இடித்து வச்ச பூண்டை நம்ம இதில் போட்டுக்கலாம். பூண்டு செம்ம வாசனையாக இருக்கும் இந்த நேரத்தில் போடும்போது. அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை இருக்குது, அதையும் போட்டுக்கலாம். நேரம் பூண்டை போட்ட உடனே ஒரு தனி வாசனை கிளம்பிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் நம்ம அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம்.
மசாலா எல்லாமே நல்லா சுருண்டு வந்துட்டு இந்த நேரத்தில் நம்ம இந்த மிளகுத்தூளை அதில் கொட்டிக்கலாம். நல்ல காரம் சாரமாக செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். அப்படியே மல்லி இலையும் கொஞ்சம் கொட்டிக்கலாம். காரம் சாரமான ஒரு பார் ஸ்டைலு கனவா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அதை இறக்கி டேஸ்ட் பார்த்துடலாம். இதை இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். பாருங்க, அப்படியே செமத்தே வந்திருக்கு. கனகாவை ரொம்ப வேக விட்டுறக்கூடாது, அப்படியே விற்கும் போது வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப வேக விட்டோன்னா அப்படியே ஜவு முட்டாய் மாரி ஆகிடும், ரப்பர் மாதிரி ஆகிடும். ஆஹா, இந்த ஃபைனலாக நம்ம போடுறோம்ல இந்த பூண்டு வாசனை பா நான் மாதிரி இருக்கு பாருங்க அப்படியே. ஆஹா, இந்த பூண்டோட வாசனை, இந்த பச்சை மிளகா வாசனை, இந்த கனவோட வாசனைன்ட்டு எல்லாமே அல்டிமேட்டாக இருக்குது. உண்மையாகவே அவ்வளோ சுவையாக இருக்குது. பாருங்க. ஆஹா, ஐயோ ஐயோ, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சுவையான பார் ஸ்டைல் கனவாவை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டு. ஆஹா, சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்போது இடையில இடையில நான் சொல்கிற சின்ன சின்ன குறிப்புகள் உங்களுக்கு தடபடாமல் கிடைக்கும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நம்ம சேனல் பற்றி எல்லார்ட்டையும் சொல்லுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு தான் என்னை அடுத்த ஒரு தளத்துக்கு கொண்டு போகும். என்னன்னைக்கும் உங்களோட ஆதரவோட நன்றி உறவுகளே.